யார் ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ராங்கான aura, இந்த கலர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரெய்னி அப்படின்னு சொல்லி மீன்ஸ் அவங்களுடைய ஆற்றல் பெருசாக இருக்கும். சித்தர்களுக்கெல்லாம் அந்த ஆற்றல் ஏன் பெருசாக இருக்குன்னா, அவங்க தவம் பண்ணி தவம் பண்ணி ரீங்காரம் எடுத்த அந்த மந்திரம் ஓதி ஓதி ஓதி, இல்லைன்னா அவங்களுடைய பிரபஞ்ச ஆற்றல் யோகா பண்ணி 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 மகா சக்தியாக உருவெடுத்துக்கு காரணம் என்ன, அவங்களோட பிரெயினில் இருக்கக்கூடிய சக்தி மகா சக்தியாக மாறும். சக்தி மகா சக்தி. நம்மளுடைய ஆராவை தக்க வைத்துக் கொள்வது எப்படி? ஸோ எடுக்கிறோம், காசெல்லாம் வந்தாச்சு, பேங்க் கெப்பாசிட்டி ஸ்டோரேஜ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எங்கே ஸ்டோரேஜ் ஆகும்? ஒன்று மூளை, ஒன்று உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ். அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் இழுக்கக்கூடிய அண்ட சராசரங்கள் இருக்கும் அற்புதமான ஜீவகாந்த சக்தியை என் உடலுள் சேமிக்கிறேன், என் கண்ணில் சேமிக்கிறேன், என் மூளையில் சேமிக்கிறேன், என் சொல்வாக்கிலும் சேமிக்கிறேன் அப்படின்னு ஒரு கமாண்ட் வந்து நம்ம மூளைக்கு கொடுத்துட்றோம். ஒரு வகையில் ஏதோ ஒன்று தடங்களாக இருக்குது, ஆறாவை பெருக்க முடியல. இந்த ட்ரிகர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் எழுந்திரிச்சோன்னா சுத்தமான தண்ணியில் வெறும் அருகம்புல் மட்டும் ஒரு 10 நிமிஷம் போட்டு வைங்க. அதுக்கப்புறம் மூடிச்சு அந்த அருகம்புல்லை எடுத்துட்டு தண்ணியை குடிச்சிருங்க. பிரபஞ்ச ஆற்றல் டக்குன்னு உடம்புல அப்படியே குளுக்கோஸ் பரவுற மாதிரி பரவும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதிவு என்னன்னு கேட்டோம்னாக்கா ஆரா. இந்த aura அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒளி அலை அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே ஒரு மனிதனை இயக்கக்கூடிய, இயங்கக்கூடிய, இயங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா ஆரா. இந்த ஆராவோடு பிரபஞ்ச ஆற்றலையும் சேர்க்குறோம், அதே மாதிரி உயிர் ஆற்றலையும் சேர்க்குறோம், ஒளி ஆற்றலையும் சேர்க்குறோம். இதைத்தான் எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் அழகான ஒரு சின்ன சிப்பில் கொடுத்தாங்க. சிப் எங்கே இருக்குது? நம்மளுடைய பிட்யூட்டரி கிளாண்டில். இது ரிசீவ் பண்ணி மோட்டார் சென்சாரிக்குள்ளே போகும்பொழுது, அதாவது மோட்டார் சென்சாரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினில் இருக்கக்கூடிய பான்ஸ் கிளாண்டுக்குள்ளார மோட்டார் சென்சாரி இருக்கும். இந்த சென்சாரி தான் அண்ட ரகசியத்தில், அதாவது வெட்டவெளி ரகசியத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை, அதாவது மிக மகா ரகசியத்தை, அந்த சக்தியை இழுத்து கொடுக்கும். ஒளி உடம்பு ஒளி தேகம் சொல்லுவாங்க. அதாவது சித்தர்களை பற்றி சொல்லுவாங்க, சித்தத்தை ஆள்பவர்கள் சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மனிதன் எண்ணம் வண்ணம் போல் மின்ன வேண்டும். அவன் வாழ்க்கையில பாருங்களேன், அவன் ஜெயிச்சவன் பார் பல பலன்னு இருக்கான். ஆனால் நானும் அதே மாதிரி தான் வேலை பார்க்குறேன், பட் ஆனால் எனக்கு அதால் ஷைன் பண்ண முடியல. அவங்க டக்கு டக்குன்னு யாராவது ஒருத்தன் கை கொடுத்து தூக்கி விட்டுறாங்கப்பா, எனக்கு அப்படி ஒரு கை கொடுத்தவங்க யாரும் வரலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த யாராவது ஒருத்தவங்க தான் பிரபஞ்சத்தோட லிங்க் பண்ணுறாங்க. ஆறா அந்த வேலையை செய்யும். பிடித்தவர்களோடு பிடித்தமான விஷயத்தை பிடித்து வைக்கக்கூடிய விஷயம் அதான் லாக். அன்பால் லாக் ஆவாங்க, சொல்லால் லாக் ஆகுவாங்க. லாக் அப்படிங்கிற விஷயம் நீ வந்து சிறை அல்ல, அது நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிணைப்பு, அண்ட பிணைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பிண்ட பிணைப்பு. அண்ட பிணைப்போடு பிண்ட பிணைப்பை சேர்க்கும் பொழுது அதுதான் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஆரா லெவல், ஒளி ஆற்றல், ஒளி அலை, ஒளி அலை, சவுண்ட் அண்ட் லைட்ஸ். சொல்லக்கூடிய வார்த்தை இல்லைன்னா கேட்கக்கூடிய மணி ஓசை, அதனால் இயங்கப்படக்கூடிய சவுண்ட் அண்ட் லைட்ஸ், நம்ம இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல். இது எந்த அளவுக்கு படிப்படியாக படிப்படியாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோமோ அது வந்து நம்ம புற அப்படிங்கிற சொல்ற நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அடுத்த லேயரில் இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு அப்பால் பட்டப்பட்ட ஒரு layer, single layer, double layer, இன்னும் 7. அந்த வானவில் எப்படி அடுக்கடுக்காக கலர்ஸில் இருக்கும்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அதுவும் aura. இந்த ஆராவை பற்றி இன்னைக்கு நிறைய ரிசர்ச் ஆகிட்டு இருக்குது. யார் ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ராங்கான aura, இந்த கலர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிரெய்னி அப்படின்னு சொல்லி மீன்ஸ் அவங்களுடைய ஆற்றல் பெருசாக இருக்கும். சித்தர்களுக்கெல்லாம் அந்த ஆற்றல் ஏன் பெருசாக இருக்குன்னா, அவங்க தவம் பண்ணி தவம் பண்ணி ரீங்காரம் எடுத்த அந்த மந்திரம் ஓதி ஓதி ஓதி, இல்லைன்னா அவங்களுடைய பிரபஞ்ச ஆற்றல் யோகா பண்ணி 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 மகா சக்தியாக உருவெடுத்த காரணம் என்ன, அவங்களோட பிரெயினில் இருக்கக்கூடிய சக்தி மகா சக்தியாக மாறும். சக்தி மகா சக்தி, பிரபஞ்சம் மகா பேரபிரபஞ்சம் சொல்லுவாங்க. இந்த மகா பேரபிரந்தம் அப்படிங்கிற விஷயம் எங்கே இருக்குது? அண்டவெளி வெட்டவெளி ரகசியத்தில் இருக்க அந்த பேர் அமுத சக்தி அதோட கனெக்ட் பண்ணிட்டாலே போதும். 3 இன்ச்சில் இருக்குது காற்றலையோடு உடம்பு. இதான் உடம்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் நினச்சிட்டு இருக்கோம் பேரண்ட சக்தி எங்கே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். பல ஆயிரம் தாண்டி இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? பல ஆயிரம் மைல் தாண்டி இல்லை, உங்கள் உடம்புலேருந்து கரெக்டாக 3 இன்ச்சஸ். ஆனால் இந்த 3 இன்ச்சஸ் அப்போ தொடர்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு லேயரும் அப்படியே மெல்லிய லேயர். அப்போனா 3 இன்ச்சுனா பாருங்கள் எத்தனை பார், எத்தனை பேப்பர் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பேப்பர் எடுக்கிறது ஒரு லேயர். இப்படி பல பேப்பர் எடுக்கினா மட்டும்தான் இந்த 3 இன்ச்சஸ்க்கே கொண்டு வர முடியும். சாதாரண கிடையாது. இவ்வளோதானா, நான் இவ்வளோ தூரம் இருக்கேன் அப்படிம்பாங்களே, இவ்வளோ கொண்டு வரதுக்கு இல்லை, ஒரு நூல் கொண்டு வரதுக்கே அவ்வளோ சிரமப்பட வேண்டிய விஷயம் இருக்குது. ஆனால் இதை நாம் எப்படி வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு நம்மளோட ஆராவை பெருக்க முடியும், அதான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பிராணா சக்தி மட்டுமே, மூச்சு பயிற்சி மட்டுமே, விளக்கு தியானம் மட்டுமே, அதேமாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் மைண்டு, இந்த extract and extreme power point எப்படி ஸ்டாரை பார்க்குறோம், அதேமாதிரி காற்றலையில் இருக்கக்கூடிய நுண் ஆற்றல், அதான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு. இந்த சயின்ஸ் என்ன சொல்லுது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, மீன்ஸ் உட்கொண்டீங்கன்னா, இல்லை எடுத்துக்கிட்டா உங்கள் நுரையீரலில் இருக்குதா, உங்களுடைய உடம்புல இருக்கா, உங்கள் ஹார்ட்டில் இருக்கா, உங்கள் கண்ணில் இருக்கா, இதைத்தான் எங்கெங்கே சேமிக்கிறோமோ அங்கங்கே அந்தந்த உறுப்புகள் வளமாக பலமாக இருக்கும். அப்போது உள்ளே எடுக்க எடுக்க பிராணாயம் அப்படிங்கிற விஷயம் அமுதத்தை உள்வதற்கு சமம். அப்போ உள்வாங்குவதற்கும் உண்ணுவதற்கும் அப்போ மூச்சு பயிற்சி, அதுதான் ரொம்ப சிம்பிள். நல்ல டீப் பிரீத், ஒரு 5 seconds stuck, 1 2 3 4 5 6 7 8 9 10, 5 or 10, இந்த அவ்வளோ செகண்ட்ஸில் உள்ள நிறுத்துங்க. அப்புறம் இல்லையா மூக்கிலே இழுத்த மூக்கிலே விடலாம். எப்படி எடுத்தாலும் ஓகே தான், ரொம்ப சிம்பிள். ஆனால் இதை மட்டும் காலையில் எழுந்திரிச்சு நம்ம ஒரு பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை எம்டி ஸ்டமக்லேயோ அதிகபட்சமாக எத்தனை கவுண்ட் நீங்கள் வந்து ஒரு 60 கவுண்ட்ஸ் பண்ணிங்கனாலே ரொம்ப, அதுக்கு மேலே உங்களுக்கு அந்த லங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி வருகிற தன்மையெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு 10 15 20 30 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கவுண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணலாம். இது பண்ண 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 நம்ம ஒளி ஆற்றல், ஒளி தேகம் ஒளிரும் தேகமாக மாறும்.
ஸோ இப்படி ஒளிரும் தேகமாக வந்துச்சுனாலே நீங்கள் நினச்சது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளுடைய எண்ணம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒளி ஆற்றல் ஸ்ட்ராங்காக இருக்கும், உயிராற்றல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஏன் அப்படின்னாக்கா ஒளி ஆற்றல் இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான மக்கள் தான் கூட இருப்பாங்க, தேவையில்லாத இருக்க மாட்டாங்க. டஸ்ட் இருக்காது, பிளாக் இருக்காது, தடங்கள் இருக்காது. அப்போ நீங்கள் நினச்சது எவ்வளோ ஈஸியாக உள்ள போகும், எப்படி ஈஸியாக நீங்கள் அந்த சாதனையை கொண்டு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு aura. இந்த aura வந்து பார்த்தீங்கன்னா மனுஷ உடம்புல மட்டும்தான் இருக்கா? நீ கீழே கிடக்கிற கல்லை சுற்றியும் அந்த aura இருக்கும், ஒரு பூவை சுற்றி aura இருக்கும். ஆக இந்த பூமியில் வாழக்கூடிய கல்லாக இருக்கட்டும், மண்ணாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், பூண்டாக இருக்கட்டும், மரமாக இருக்கட்டும், பேரருள் ஆற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அண்ட ரகசியமான மேகமாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளுக்கும் அதை சுற்றி ஒரு aura இருக்கும். இந்த aura இல்லாத ஜீவன் இறப்பு. உயிராற்றல்னு சொன்னாங்க இல்லையா, அந்த உயிராற்றல்னு சொல்லுவாங்கப்பா, இவனுக்கு உயிராற்றலே இல்லைப்பா, உயிர்னு சொல்லிட்டு என் ஆற்றல்னு சொன்னாங்க பாருங்க. அந்த pulling power, capacity, receiving energy. இந்த energy அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் சிம்பிளாக ஒரே ஒரு மூச்சு பயிற்சி போதும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆராவை தக்க வைத்துக் கொள்வது எப்படி? ஸோ எடுக்கிறோம், காசெல்லாம் வந்தாச்சு, பேங்க் கெப்பாசிட்டி ஸ்டோரேஜ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எங்கே ஸ்டோரேஜ் ஆகும்? ஒன்று மூளை, ஒன்று உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ். அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் இழுக்கக்கூடிய அண்ட சராசரங்கள் இருக்கும் அற்புதமான ஜீவகாந்த சக்தியை என் உடலுள் சேமிக்கிறேன், என் கண்ணில் சேமிக்கிறேன், என் மூளையில் சேமிக்கிறேன், என் சொல்வாக்கிலும் சேமிக்கிறேன் அப்படின்னு ஒரு கமாண்ட் வந்து நம்ம மூளைக்கு கொடுத்துடணும். ஸோ இந்த கமாண்டை கொடுத்துட்டு இந்த மூச்சு பயிற்சிலாம் டெய்லி பண்ண ஆரம்பிங்க. இந்த கமாண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மூளை எங்கெங்கே சேர்க்கணுமோ, ஏன்னா முதலாளி சொன்ன கட்டளையை இந்த மூளை என்ன செய்யும் கேட்டு அங்கங்கே செல்ஸ்லேயும் ரத்தத்துலேயும் உங்களுடைய பிரெயின்லேயும் உங்களுடைய பிட்யூட்டரி கிளாண்ட்லேயும் சேர்த்துக்கிட்டே வரும். அப்போது ஒளி ஆற்றல் ஒளிரும் ஆற்றலாக மாறும் பொழுது உங்களுடைய aura பெருக்கம், விப்ஜிஆர் கலர் மாதிரி, இந்த 7 மேக்ஸ் 7ங்கிற மாதிரி 7 வகையான ஸ்கின்னுக்கு மேலே ஒரு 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 energy இருக்கும். அதான் இந்த ஹீலிங் கெப்பாசிட்டி. இந்த aura அதிகமாக இருக்கிறவங்க தான் நீ நல்லா இருப்போ அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தை பலித்தமாகும். அதே மாதிரி உங்களுக்கு ஹீலர்ஸ், நீ அப்படியே பார்த்தீங்கன்னா ஹீல் பண்ணுவாங்க. இந்த ரேகி ஹீலர்ஸ்லேருந்து எல்லா ஹீலர்ஸ் எத்தனையுமே இந்த aura லெவலில் டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிரைட்டாக இருக்கும், அவ்வளோ சக்தியாக இருக்கும், ஹேர் சில்கியாக இருக்கும், கண்ணும் சில்கியாக இருக்கும். ஆக மொத்தத்தில் நீ நல்லாருன்ற வார்த்தையும் இந்த விரல்களால் அதோட எனர்ஜியை பாஸ் பண்ணுறாங்க, ஹீல் பண்ணுறாங்க, டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்ணுறாங்க. ஸோ யோகா பீப்புள்ஸ், மெடிடேஷன் பீப்புள்ஸ்க்கெலாம் இது தானாக அமையறதுக்கு காரணம் என்ன? ஸ்கின்னுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அதை புற கதிர்களை, புற சக்திகளை அப்படியே டெவலப் பண்ண பண்ண அகசக்திக்குள் மிக பெரிய சக்தி வந்து சேரும் பாருங்களேன். அதனால aura ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறாக பெருக்கெடுத்து உள்ளத்திலும் உடம்பிலும் ஓடினால் நீங்கள் நினைச்சதை நடச்சே தீரலாம்.
நீண்ட ஆயுள், உடல் உறுப்புகளுக்கும் உயிராற்றலுக்கும் இது இருந்துச்சுனாலே நல்ல ஒரு வட்டாரம், நட்பு வட்டாரம், நல்ல சக்திகள் நம்ம கூடயே இருக்கும் பொழுது தீமையான பீப்புள்ஸ், தீமையான திங்ஸ், தடங்கல்கள் எதுவுமே நம் வாழ்க்கையில் வந்து சேராது, இருக்கவும் இருக்காது, இருந்தாலும் ஓடிடும். அப்போது எவ்வளோ அழகாக இதை வந்து எப்போல்லாம் செய்யணும்? காலையில் செய்யலாம், படுக்க போகும்போது செய்யலாம், வெறும் மூச்சு பயிற்சி. அப்புறம் இன்னொரு சின்ன ஒரு energy ட்ரிகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வகையில் ஏதோ ஒன்று தடங்களாக இருக்குது, ஆறாவை பெருக்க முடியல. இந்த ட்ரிகர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எழுந்திரிச்சோன்னா சுத்தமான தண்ணியில் வெறும் அருகம்புல் மட்டும் ஒரு 10 நிமிஷம் போட்டு வைங்க. அதுக்கப்புறம் மூடிச்சு அந்த அருகம்புல்லை எடுத்துகிட்டு தண்ணியை குடிச்சிருங்க. பிரபஞ்ச ஆற்றல் டக்குன்னு உடம்புல அப்படியே குளுக்கோஸ் பரவுற மாதிரி பரவும். அதாவது மூச்சு பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம், ஏன்னா ஸ்டோரேஜ் ஆகி உங்களுக்கு உடம்புல இருக்கும். நம்ம பண்ணி முடிச்சிடுறோம். பண்ணி முடிச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த தண்ணியில் அருகம்புல் ஏற்கனவே போட்டு வச்சுருப்பீங்க. பண்ணி முடிச்சு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்டு நம்ம பாட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். இது என்னாகும், ஸ்டோர் பண்ண வைக்கும். அது எல்லாமே சக்தியையும் கூட்டும். அருகம்புல்லுக்கு அப்படி இப்படி ஒரு சக்தி உண்டு. ஸோ நிறைய பொருட்கள் இருக்குது. ஆனால் இந்த அருகம்புல்லே போதுமான விஷயந்தான். மூச்சு பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். அழகாக பண்ண பண்ண ஹெல்த்துக்கு நல்லது, லங்ஸுக்கு நல்லது. சொல்வாக்கும் செல்வாக்கும் ஒருத்தவங்களை பெருகுவதற்கு காரணம் பணம் சேர சேர அவனுக்கு அப்படியே தேஜஸ் ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்படி கிடையாது. அவன் கூட இருக்கக்கூடிய ஆறா பெருக்கம் அப்புறம் தான் அந்த பணப்பெருக்கம் இருக்கும். எங்கெங்கெல்லாம் ஆறா நல்லா இருக்கோ, இந்த ஒரு இடத்துல ஒரு பணத்தை வச்சுட்டு எப்பா இது பெருகணும்னு சொல்கிற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதான் சொல்வாக்கு. நீ நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே அது செல்வாக்கு. அதே மாதிரி நீ நல்லா வளர்ந்துட வேண்டும், அந்த பெருக வளர்ந்தான் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துறாங்க பார்த்தீங்கன்னா, பெருக வளர்ந்து வாழ்ந்து வார வேண்டும்ட்டு. அதான் விஷயம். எல்லா நல்ல விஷயத்தையும் வார வேண்டும். அது வாழ்க்கையில் உங்களை ஆற்ற வைக்கும், உங்களுடைய வெற்றியை ஆற்றி வைக்கும், வெற்றி கொள்ள வைக்கும். ஆக மொத்தத்தில் ஆறா ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸில் இதை செஞ்சாலே போதும், நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும், வெல்த்துக்கு நல்லாயிருக்கும். இதான் நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.